First of all weight loss பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. பட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மித்து என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணுறதை விட பாடி ஹெல்த்தியாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டிசைட் வந்து பண்ணுறாங்க. ஹெல்த்தை வந்து கவனிக்கிறதே இல்லை. அப்போது ஹெல்த்தை வந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு, ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஹெல்த்தை முதல்ல பார்க்கும்போது வெயிட் லாஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலி அதுவாக வந்து வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக ஆகும். நியூட்ரிஷன், ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷனில் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஹெல்த்தி வெயிட் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்யூனிட்டி வந்து பில்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் அவார்டு வந்து வாங்கிட்டு இருக்கோம். Best nutrition and lifestyle வந்து சேஞ்சஸ் வந்து ஆகுது. நிறைய பேர் வந்து ஹெல்த்து வந்து நல்ல ரிசல்ட் வந்து எடுத்துட்டாங்க, வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது இது மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்து நான் எனக்கு தேவை, வெயிட் லாஸ் வந்து பண்ணணும், ஹெல்த்து வந்து நான் நீட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தோணுது அப்படின்னா, என்ன வந்து பயோவில் வந்து லிங்க் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களில் யாருக்காவது நான் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன். Okay, thank you so much.